இப்படி சுஜூதில் இருக்கிற ஒருவர் இரண்டு சுஜூதுகளுக்கு இடையில் அமர்கின்ற பொழுது இதுதான் சுன்னா. இடது காலின் மீது அமர வேண்டும், வலது காலை கிபிலாவை நோக்கி விரல்கள் மடித்திருக்கணும். இது ரெண்டு சுஜூதுகளுக்கும் இடையில் ஒருவர் இருக்க வேண்டிய முறை. இதை அல் இஃப்திராஷ் என்று சொல்லுவாங்க அரபியில. இந்த இடது காலின் பாதத்தின் மீது நாங்கள் உட்கார்ந்து வலது காலை கிபிலாவை நோக்கி மடித்து இருக்கணும். எங்கட ரெண்டு கையும் தொடைக்கு மேல இருக்க வேண்டும். இந்த நிலையில் இருக்கிற பொழுது இரண்டு கைகளும் தொடைக்கு மேல் இருக்க வேண்டும், அல்லது எங்களுடைய முட்டுக்காலை பிடித்த மாதிரி ரெண்டு கையையும் வைக்கலாம். இந்த ரெண்டு இடமும் எங்களுக்கு இந்த இஃப்திராஷுடைய நிலையில் அனுமதி. அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது முறை சுஜூதிலிருந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, இக்ஆவுடைய நிலை இப்படி வந்து இப்படி இருப்பது, இந்த ரெண்டு காலை மடிச்சு இந்த பாதங்களின் மீது நாங்கள் உட்காருவது. இதைத்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது நபிகளாருடைய சுன்னா என்று சொன்னார்கள். அப்போ ஒரு முறை இப்படி இருப்பது இதுதான் ரசூலுல்லாஹ் பெரும்பான்மையாக செய்த சுன்னாவுடைய நிலை. நாங்கள் அதிகமாக இதைத்தான் செய்யணும். இன்னும் ஒரு நிலை தான் அனுமதிக்கப்பட்டது, இப்படி ரெண்டு காலை மடிச்சு இதன் மீது உட்காருவது. இதை சொல்லுவது இக்ஆ என்று சொல்லி. இதுல தடுக்கப்பட்ட முறை எது தெரியுமா? காலை இப்படி வச்சு இப்படி இருக்கிறோம். இதை சொல்றதுதான் நான் இருக்கிற இருப்பு. இப்படி கையை குத்திக்கிட்டு இருப்பாங்க, அல்லது கையை குத்தாமல் இப்படி இருப்பது, இது தடுக்கப்பட்டது. இந்த அமைப்பு தான் தடுக்கப்பட்டது. அப்படி அல்லாமல் நாங்கள் இப்படி இருப்பதும் சில வேளைகளில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அனுமதிக்கப்பட்ட நிலையாக இருப்பதை பார்க்கிறோம். இதில் நாங்கள் ரப்பி அஃபிர்லி ரப்பி அஃபிர்லி ரப்பி அஃபிர்லி என்கிற துவாவை ஓதிவிட்டுத்தான் திரும்ப நாங்கள் சுஜூதுக்கு போக வேண்டும். இந்த இரண்டாவது சுஜூதிலும் நாங்கள் முதல் ஓதின மாதிரி எங்களுடைய துவாக்களை ஓதிவிட்டு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் சுஜூதை நிறைவு செய்ய வேண்டும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் சுஜூது செய்கிற பொழுது முதலாவது சுஜூதிலிருந்து இரண்டாவது சுஜூதுக்கு இடையில் இருக்கிற இருப்பை இப்படி எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறார். எனவே நாங்கள் இடது காலை மடித்து வலது காலை கிபிலாவை நோக்கி மடிச்சு வைத்துத்தான் நாங்கள் ரப்பி அஃபிர்லி ரப்பி அஃபிர்லி என்கிற துவாவை ஓதி நல்லா ஓதணும். சுஜூது செய்கிற அளவுக்கு நேரம் எடுக்க வேண்டும். ஜமாத்து தொழுகை அல்லாமல் தனியே தொழுதால் நேரம் எடுத்து நாங்கள் திரும்ப சுஜூதுக்கு போய் அதிலும் நாங்கள் சுபஹான ரப்பியல் ஆலா என்பதை ஓதிவிட்டு அதிலிருந்து நாங்கள் இரண்டாவது ரக்காத்துக்கு எழும்ப வேண்டும். இதில் மிக முக்கியமான ஒரு சுன்னா ஒன்று இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இருப்பு இருந்தார்கள், ஜல்சத்துல் இஸ்திராஹா, அமைதிக்கான ஓய்வுக்கான இருப்பு என்பது இதற்கு பெயர். இப்ப நாங்க சுஜூதில் இருக்கிறோம். நிறைய பேர் இதை ஃபாலோ பண்றல, நிறைய பேர் நாங்க பின்பற்றுவதில்லை. சுஜூதில் இருந்த மாதிரியே அப்படியே எழும்புகிறோம். இது பிழை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னா என்ன அப்படின்னு கேட்டால், நாங்க ரெண்டாவது சுஜூதில் இருந்து எழும்புகிற பொழுது இது ரெண்டாவது சுஜூத் என்று வைத்துக் கொள்ளுங்க. நாங்கள் ரெண்டாவது சுஜூதிலிருந்து இப்படியே எழும்புவது தடுக்கப்பட்டது, இப்படி எழும்பக்கூடாது. இந்த ரெண்டாவது சுஜூதுக்கும் ரெண்டாவது சுஜூதுக்கும் ரெண்டாவது ரக்காத்துக்கும் இடையில் இப்படி நாங்கள் நிலைக்கு வந்து எப்படி நாங்கள் ரெண்டு சுஜூதுக்கும் இடையில் இருந்தோமோ அப்படி இருக்கணும். எங்களோட இடது காலின் மீதும் வலது கால நட்டியும் நாங்கள் இருந்து அதற்கு பிறகுதான் எழும்பணும். அந்த இருக்கிற அந்த கொஞ்ச நேர இருப்புக்கு தான் சொல்லுவது ஜல்சத்துல் இஸ்திராஹா. இது நபிகளாருடைய மிகப்பெரிய சுன்னா. இங்க பாருங்க, இப்படி நாங்கள் ருக்குவில் சுஜூதிலிருந்து நிலைக்கு வந்து இப்படி இருந்து அதற்கு பிறகுதான் நாங்கள் கைகளை ஊன்றி அடுத்த ரெண்டாவது ரக்காத்துக்கு எழும்பணும். அப்படி இல்லாமல் திடீரென்று எழும்புவது நபிகளாருடைய சுன்னாவுக்கு முரணானது. எனவே ஜல்சத்துல் இஸ்திராஹா என்பது நபிகளாருடைய மிகப்பெரிய ஒரு சுன்னா என்பதை ஹதீதுகளிலே பார்க்கிறோம்.